எந்த ஒரு ஜாதகத்திலையும் நவாம்சத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்குது. உதாரணமா சூரியன் மேசத்துல உச்சம் பெற்றிருக்குது. நவாம்சத்துல 6, 7, 8 செவ்வாய் இருந்தால் அவனுடைய இளமை பருவத்திலேயே சகோதரன் இறந்துருவான். ஏன்னா அதெல்லாம் 100க்கு 100 அப்படி சக்குன்னு உட்காருது. இந்த மாரி 2000 3000 விதிமுறைகள் எங்க சுகர்நாடியில இருக்குது. நான் என்னுடைய சேனல்ல MKS astro TV நானே வச்சிருக்கிறேன். இது நம்ம Karur online astro TV, Karur online astro TV, நிறைய MM சிஸ்டம், இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல நூற்றுக்கணக்கான சேனல்ல ஆயிரக்கணக்கான கொடுக்குறோம். இந்த சுகநாடி பத்தி ஒரு 2000 இது கொடுத்துருக்குறோம். இங்க எங்களுடைய குருமார்கள், எங்களுடைய நண்பர்கள் நிறைய இருக்கிறதுனால என்னுடைய உரையை சிற்றுரைய இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும், பொறுமையை கேட்ட உங்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்க எங்களுடைய குருமார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அகத்தியர் சார்பில் நம்ம எப்பவுமே எல்லா, அதாவது இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஒவ்வொரு ஆண்டு விழாவிலையும் நான் ஆண்டு விழாவா தான் நடத்திட்டு இருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு ஊர்ல ஒரு வாட்டி தான் நடத்துறோம். அதனால ஆண்டு விழாவா நடத்தணும் அப்படிங்கிற பேர்ல தான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அந்த அடிப்படையில இந்த ஆண்டு விழாவில 40 பேர்த்துக்கு சீல்டு கொடுக்கறதாக பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த 40 பேர்த்துக்கு சீல்டு இப்ப கொடுக்க போறோம். அதையும் இப்ப இந்த இதுலயே நிகழ்வையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இப்ப முதல் சீல்டு ஐயா அவங்களுக்கு கொடுக்குறோம். அதாவது விஜய் ஐயா அவங்களுக்கு, அதாவது அகத்தியர் ஜோதிட வித்யாலய சார்பில் சீல்டு வழங்கப்படுகிறது. ஐயாவுக்கு பொன்னாடை போத்த சந்திரசேகர் ஐயா அவங்க வருகாங்க.
இப்ப எனக்கு வந்து தான் எனக்கு சால்வம் போத எங்க சந்திரசேகர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா 1992 93 இது மாதிரி மீட்டிங் நடத்துவார். அவர் வந்து கூப்பிட்டு மேல பேச சொல்லுவார் என்னதான். எனக்கு அப்பெல்லாம் பயம். ஆனா இப்ப அவர் கையாலேயே அவரு கையால சீல்டு வாங்குறது, சால்வு போடுறது, அவர் முன்னாடி பேசுறதெல்லாம் எங்களுக்கு பெருமை, எங்க ஜோதிடத்துக்கே பெருமை. ஏன்னா இந்த ஜோதிடத்தை இந்த பேரு மீட்டிங்கு நம்ம எல்லாம் சேர்ந்து பேசணும், உங்களுடைய கருத்து நமக்கு வரணும், எங்களுடைய கருத்து வரணும்னு எங்க ஐயா தான் கொண்டாடுறது. அதனால இவருடைய கையில வாங்குறது, இவரை பாக்குறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமைங்க, ஜோதிடத்துக்கு பெருமை. அதே மாதிரி எங்களுடைய எம்ஆர் பாளையம் பாண்டியராஜன் ஐயா அவர்களுடன் சேர்ந்து இப்படி போட்டோ எடுக்கிறதும் எங்களுக்கு ரொம்ப பெருமை கொடுத்து வச்சது. நன்றி, வணக்கம்.
ஜன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்தே ஜென்ம பத்திரிகா. போன ஜென்மத்தில் என்னென்ன பாவுண்ணியங்கள் நீ செய்தாயோ அதை இந்த ஜென்மத்தில் நீ தித்துபடி பண்ண பிறந்திருக்கீன்னு அர்த்தம் இந்த பாடலினுடைய விளக்கம். அதுக்கு 12 பாவம் இந்த ஜனனி ஜென்ம சவிக்கானாங்கிறதுல 12 பாவத்துக்கு ஒரு நாளைக்கு பேசலாம். அது இல்லாம பாலா நிக்கரக சாரணி சுய்சைந்தி மணீசன தாரதம் எஸ் ஏ வேதசம் என்பது வினா.
ஜோதிடர்கள், இது காளிதாசனுடைய வாக்கு, ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளை கொண்டு இயன்றவரை பலன்களை முன்கூட்டி அறிவிக்கின்றனர். ஆயினும் நம்மை படைத்த பிரம்ம தவிர இதுதான் நடக்கும் என்று அறுதிட்டு கூற முடியாது என்பது இதன் பொருள். ஆனா சரியான ஜோதிடர் கணித்து பலன் சொல்வாரானால் கரெக்டா நடந்துரும். மகாத்மா காந்திக்கு ஜி ஜி ராஜன் கோவிந்தராஜ் முதலியார் சொல்லியிருக்காரு. அவரையே அந்த டைம்ல கரெக்டா சுட்டுட்டாங்க. ஒரு 2 நாள் ஒரு நாள் முன்ன பண்ண அவ்வளவுதான். அது ஒரு இலை, ஒரு நூல் இலை வந்தா கூட மாறும். அது மாதிரி ஜோதிடத்துல நம்மளுக்கு தேவை என்னன்னா ஒழுக்கம், பண்பு, நியாயம், தர்மம், நீதி, நேர்மை. ரெண்டாவது குரு, குருவருள், திருவருள், இறையருள். இதெல்லாம் இருக்கிற போது கண்டிப்பா நமக்கு ஜோதிடத்துறையில அனைத்து ஜோதிடர்களும் நல்ல நிலையில் வருவார்கள் என்பதை கூறி இதுவரை பேச வாய்ப்பளித்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை ரவி ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுக்கும், என்னுடைய பெயர் PK Sesikaran. எனக்கு வயது 64. இந்த துறையில் 44 ஆண்டுகள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய செல் நம்பர் 97, குறிக்கிறேன்னா குறிச்சுங்க, 97 50 12 22 66. ஒரு ஜாதக கையில் எடுத்தோடனே இந்த ஜாதகன் வந்து ஒழுக்கம் உள்ளவரா ஒழுக்கம் இல்லாதவரா எப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா 6 7 8 கூடிய ஒண்ணு சேர்ந்தால் ஒழுக்கம் இருக்காதுங்கிறான். இதெல்லாம் அணுவ ரீதியில நாம பார்க்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். நல்லதை மட்டும் பேசணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பள்ளிப்பாளையத்திலிருந்து வருகை புரிந்து உங்களுக்கு சிறப்பான ஜோதிட கருத்துக்களை அழகாக, அற்புதமாக, வேகமாக, உணர்ச்சி வசமாக பதிவு பண்ணாங்க ஐயா. அவங்களை பாராட்டு விதமாக சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்திலிருந்து தலைவர், அந்த நிறுவனத்துடைய தலைவருமாகிய சந்திரகுமார் ஐயா அவங்களையும், அதாவது பட்டிமன்ற பேச்சாளராக திகழக்கூடிய துரைசாமி ஐயா அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க. கணேஷ் ஐயா ஒரு பொன்னாடை போத்துவார். வாங்க.
உங்க பேருக்கு தகுந்த கலரு சந்திரசேகரன்.
சந்திர ஐயா சில கருத்துக்களை உரையாடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்திலிருந்து வந்திருக்கோம். நான் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா, சங்கத்தினுடைய செயலாளர், கௌரவ தலைவர் விஜயனையா அவர்கள் 3 பேரும் நம்ம அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளையினுடைய வளர்ச்சியை பாராட்டி அவங்கள கௌரவிக்கணுங்கிற நோக்கத்தோட வந்து கலந்துக்கிட்டோம். ஐயா வந்து முத முதல்ல இந்த சங்கம் அறக்கட்டளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால எங்க கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த அறக்கட்டளை துவக்க விழாவுக்கும் நாங்க வந்திருந்தோம். அன்னைக்கு நாங்க பார்த்ததுக்கும் இன்னைக்கு ஐயா வந்து ஒரு சிறந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னா ஐயாவுடைய பணி அரும்பணி, அது மிகப்பெரிய சாதனைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு 10-20 பேர் வச்சு ஒரு சங்கம் நடத்துறதே ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளவு கூட்டத்தை வச்சு இந்த அளவுக்கு சிறப்பா நடத்தியிருக்காரு. இது வரைக்கும் தொடர்ந்து இந்த அளவுக்கு சிறப்பா நடத்திட்டு வர்றாரு. ஒரு ஊர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பல இடங்கள்லயும் போய் சிறப்பா நடத்திருக்காரு அப்படின்னா இவரை வந்து பாராட்டுறதுக்கு வார்த்தைகள் இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவருடைய பணி அரும்பணியா இருந்திருக்குது. அதே போல இவர் ஒரு சாதாரண ஜோதிடரா மட்டும் இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பெரிய ஜோதிடர்களுமே இவருக்கு அறிமுகமானவங்களா இருப்பாங்க. ஏன்னா ஜோதிடத்தை பத்தி எல்லா நுணுக்கங்களையும் தெரிஞ்சு, பொதுவா அறையில் ஆடிய பின் அம்பலத்தில் ஆடுன்னு சொல்லுவாங்க. ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னால அது எப்படி செய்யணும்னு நிறைய ஆய்வு செய்து அப்புறம் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து சாதிச்சிருக்காரு. ஏன்னா இவர் வந்து சங்கம் இவர் தொடங்குறதுக்கு முன்னால, அறக்கட்டளை தொடங்குறதுக்கு முன்னால எல்லா சங்கங்களுக்குமே போய் ஒரு விசிட் பார்வை பார்த்தாரு. அது எப்படி நடத்துறாங்க, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, மக்களுக்கு என்ன தேவைப்படுது, நாம அதை எப்படி செய்யணுங்கிறது ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து சாதிச்சிருக்காரு. ஏன்னா அவர் பேரு ரவி ஜெயக்குமார். அவர் பேர்லயே ஜெயம் இருக்குது. வாழ்க்கையில் ஒரு வெற்றியாளர் அவர். அப்ப ரவின்னா சூரியன் தானே. சூரியனுடைய ஒளி உலகத்துல எங்க படாம இருக்குது, அது போல இவருடைய புகழ் உலகெங்கும் பரவி இருக்குது. அவருடைய பெருமையை வந்து ரொம்ப கௌரவமா நாங்க சொல்றதுல சங்கத்தோட சார்பில் பெருமை அடைகிறோம். மேலும் இவர் நான் இன்னைக்கு பேச வந்து வெற்றியாளன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் பேசலாம்னு நான் நினைச்சேன். ஆனா நிறைய பேர் பேச வேண்டியதா இருக்கிறதுனால சுருக்கமா எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்றோம். அடுத்த மேடையில இன்னும் நிறைய தகவல்களை கொடுக்குறோம். ஐயா ஒரு சிறந்த வெற்றியாளர்னு என்னுடைய கருத்து. எல்லாருடைய வாழ்த்துக்களும் இவரை வந்து சிறப்பா கௌரவிச்சிருக்குது. இவருடைய பணிகள் இன்னும் மேலும் சிறப்பா வரணும். எங்களுடைய ஆதரவு எப்பவும் உண்டு அப்படின்னு சொல்லி எல்லாருடைய சார்புலையும் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சங்கத்தினுடைய செயலாளர் ஐயா பேசுறாரு.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அவையில் மேடையில் அமர்ந்திருக்கிற குருமார்களுக்கும், அவையில் இடம் போதாது என்ற காரணத்தினால் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்ற குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பணிவான வணக்கங்கள்.
நேரமோ மதியம், உணவோ பதியம், நமக்கு வருவதோ தூக்கம், இதையும் தாண்டி சொற்பொழிவுகள் இல்லையா? இதுல ஒரு செய்தி மட்டும் சொல்லி நான் நிகழ்ச்சி, ஏன்னா மத்தவங்களுக்கு வழிவிடணும், அதுதான் சிறப்பானதுன்னு நினைக்கிறேன். ஒரு சங்கம் நடத்துறது அப்படின்னா இன்னைக்கு பல்வேறு சங்கங்கள் இருக்கின்றன. ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் என்பதை முதன் முதலில் உருவாக்கிய சந்திரசேகர் ஐயா அவர்கள், எங்களுடைய கௌரவ தலைவர் விஜயன் ஐயா அவர்கள், இன்னும் பல பெரியவர்கள், எனக்கு பெயர் தெரியவில்லை, அதனால் அவர்கள் பெயரை உச்சரிக்க முடியவில்லை. அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்தை சொல்ல வேண்டும். இதுல ரவி ஜெயக்குமார் ஐயாவை பத்தி சொல்லணும்னா ஐயா பவகர்ணம் நினைக்கிறேன், சரிங்களா? ஆமா, ஏன்னா நினைச்சதை நினைச்ச மாதிரி முடிக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு திறமை இருக்கு. இங்க யாருமே திறமை இல்லாதவர்கள் கிடையாது. இறைவனுடைய படைப்பில் ஒவ்வொருவர்களிடமும் ஒவ்வொரு வித்தியாசமான திறமையை கொடுத்திருக்கிறார். வாய்ப்பு கிடைக்காததனால் நாம் வெற்றியாளராகவில்லை, அவ்வளவுதான் விஷயம். வாய்ப்புக்காக காத்திருப்பவர்கள் உலகத்தில் கோடிக்கணக்கான பேர். வாய்ப்புகள் வந்தபோது அறியாமல் தவறுவிட்டோர் லட்சக்கணக்கான பேர். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோர் ஆயிரக்கணக்கான பேர். வெற்றி பெற்றவர் நூற்றுக்கணக்கான பேர். ஆனால் வாய்ப்புகளை உருவாக்கி அனைவரையும் வெற்றியாளராக்க வேண்டும் என்ற சிற்பி நம்மளுடைய ரவிக்குமார் ஐயா என்று சொன்னால் மிகையாகாது. அவருடைய அகத்தியர் ஜோதிட வித்யாலயம் இந்த அறக்கட்டளையினுடைய முயற்சி திறமையானவர்கள் அத்தனை பேரையும் அரங்கேற்றம் செய்து அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கி எல்லோருடைய இதயத்திலும் நம்மளுடைய அகத்தியர் ஜோதிட வித்யாலயம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் பாத்தீங்களா? அது பெரிய விஷயம், அது பெரிய விஷயம். உண்மையிலேயே ஒரு 4 விஷயம் நமக்குள்ள இந்த உலகத்துல 4 பேருக்குள்ள இறைவன் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறான். அதுல ஒண்ணு தாய் தந்தை, ரெண்டாவது பெற்றோர்கள், அந்த ரெண்டாவது ஆசிரியர், மூன்றாவது வைத்தியர், நான்காவது வாழ்க்கை சிக்கல் வந்து ஒரு மனிதன் துன்பப்படும் பொழுது அவனை காப்பாற்றுகின்ற ஜோதிடர்கள். அதனால ஜோதிடர்கள் ஜோதிடம் பார்ப்பது தவறு என்பது எப்பொழுதும் நினைக்க கூடாது. இந்த உடல் மூலமாக இறைவன் உலகத்துக்கு வழிகாட்டுகிறான் நினைச்சிட்டா போதும், எல்லாரும் வெற்றியாளர்கள். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களை உருவாக்குகின்ற ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்கள் அத்தனை பேரையும் வெற்றியாளராக வர வேண்டும் என்று வாழ்த்தி சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
துரைசாமி ஐயாவுக்கும் சந்திரகுமார் ஐயாவுக்கும் பொன்னாடையும் சீல்டும் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு ஒரு கரகோஷம் கொடுங்க. துரைசாமி ஐயாவுக்கு அபிராமி சேகர் ஐயா பொன்னாடை போத்துகிறாங்க.
மெடிக்கல் அஸ்ட்ராலஜி ராஜேந்திர ஐயா வந்து சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க சந்திரகுமார் ஐயாவுக்கு பொன்னாடை போத்துறாங்க.
அவகிட்டயும் அதே மாதிரி ஒரு ட்ரெஸ் இருக்கா? டக்குனு அவங்க மாதிரியே இருக்கு.
அது வீடியோவாக எடுத்து போடுவாங்க, அது இன்னும் தெளிவாக இருக்கும்.
கொடுங்க.
ம்.
ஐயாவுக்கு கொடுங்க. ஓகே. விஜய் ஐயா வாங்க, உங்களோட சேர்ந்து போட்டோ பிடிக்க நினைக்கிறாங்க, வாங்க.
நம்ம சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய ஆணி வேரே நம்ம சேலம் விஜயன் ஐயா அவர்கள் தான். அவர்களுடைய ஒரு அருளாசினால நாங்க சிறப்பா நடத்திட்டு வரோம். மக்களுடைய ஆதரவுகளும் சிறப்பா அமைஞ்சிருக்குது. மேலும் ரவி ஐயாவும் எங்களோட இணைஞ்சு செயல்படுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஐயாவுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.